ஆன்மீக அன்பர்களே, சங்கரா தொலைக்காட்சியினுடைய இனிய நேயர்களே, மீண்டும் உங்கள் அனைவரையும் ஸ்ரீ காஞ்சி மகான் தொடரில் சந்திப்பதில் மற்றற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அறுபத்தி எட்டாவது பீடாதிபதி ஆதிசங்கரர் மரபிலே தோன்றியவர். இந்த மண்ணை உய்விப்பதற்காக பல்வேறு மனித புனிதராக இருந்த அவர் நடத்திய அதிசயங்கள், அற்புதங்கள், ஆனந்தங்கள், மைசிலிர்க்கும் சம்பவங்கள் ஏராளம் தாராளம். இருந்தாலும் கூட மூச்சடக்கி ஆழ்கடலில் முத்தெடுப்பது போல அந்த மகாபெரியவர் என்கின்ற ஞானக்கடலில், அந்த மகாபெரியவர் என்கின்ற அறிவு கடலில் எங்களால் முடிந்தவரை மூச்சடக்கி முத்தெடுத்து உங்களுக்கு தருகின்றோம். அந்த வகையிலே இன்றைக்கு கும்பகோணமும் குரு வழிபாடும் என்கின்ற தலைப்பில் சில செய்திகளை பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். காஞ்சி மகாபெரிய சுவாமிகள் ஆரம்ப காலத்தில் பாலசன்னியாசியாக இருந்தபோது நெடுங்காலம் தன்னுடைய வாழ்வை கழித்த இடங்களில் ஒன்று கும்பகோணம். அதனால்தான் பெரியவாளுக்கு கும்பகோணத்து சுவாமிகள் அப்படின்னே ஒரு பேர் உண்டு. அப்படி ஒரு முறை கும்பகோணத்திலே பெரியவா குடியிருந்த போது ஒரு பெரியவர் மீது பக்தி கொண்ட, அன்பு கொண்ட ஒரு கணவன் மனைவி தன்னுடைய குழந்தையோடு வந்து நெடுஞ்சாங்கடையா நமஸ்காரம் பண்ணிட்டு பெரியவாளை பார்த்து, அண்மையில தான் அவருக்கு உபநயம் நடந்தது, பிரம்ம உபதேசம் நல்லா நடந்தது, பெரியவாளுடைய ஆசீர்வாதம் வேணும். பெரியவா அந்த குழந்தைகிட்ட சொன்னாலாம், பூணல் போட்டு எவ்வளோ நாள் ஆச்சு? ஒரு மாதம் ஆச்சு பெரியவா. சந்தியாவந்தனம் சரியா பண்ணுறியான்னா? அவசியம் பண்ணுறேன் பெரியவா. சரி, உன் வாழ்க்கையில் எந்த சங்கடமும் நீ சந்திக்காமல் இருக்கணும்னா சந்தியை அவசியம் விட்டுறாத. ஆத்து வாத்தியார அருகிலேயே வச்சுண்டு நீ அவசியம் என்ன படிப்பு படித்தாலும் சந்தி பண்ணிடு. ஏன்னா அது ஒவ்வொருவருடைய கடமை. இதை சொன்னோன்னு சொன்னாராம், குருவை நிந்தனை பண்ணக்கூடாது. அவர் எந்த நேரத்துக்கு வரேன்னு சொல்கிறாரோ நீ பத்து நிமிஷம் முன்னாடி இருக்கணும். அவர் ஒருவேளை ஒரு நாள் வரலேன்னா அவர்கிட்ட கேட்டு நீ ஒரு ஸ்லோகத்தை எழுதி வச்சு அதை பார்த்தாவது படிச்சிடணும். தப்பாக ஸ்லோகம் சொல்லக்கூடாது, குரு நிந்தனை கூடாது, குரு தான் மிகப்பெரிய துணை அப்படின்னாராம். எங்கேருந்து? கும்பகோணத்துலேருந்து. எல்லாம் சொல்லிட்டு, இந்த கும்பகோணத்துக்கு பக்கத்தில் ஒரு கோயில் இருக்கு, உனக்கு தெரியுமோ பெரியவா? சுவாமி மலைன்னு பேர். அந்த முருகனுக்கு என்ன பேருன்னா அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன்னு பேர். அந்த முருகனுக்கும் உனக்கும் ஒரு தொடர்பு இருக்கு தெரியுமோ அப்படின்னாராம். தெரியல பெரியவா. சித்த உக்கார், அந்த கதையை சொல்றேன்னாராம். பெரியவாளுக்கு மனசுக்கு பிடிச்சிருந்தாதான் உட்காந்து கதையோ சத்சங்கமோ அந்த உரையாடலோ நடக்கும். அதுக்கு ஆயிரம் பேர் காத்துன்னு இருக்கா, கொடுப்பின ஒரு சிலருக்கு தான் கிடைக்கும். குழந்தை தாய் தந்தையரோட உக்காந்தாராம். அந்த சுவாமிமலை முருகன் கதை தெரியுமா உனக்கு? varalaru தெரியுமா? தெரியாது பெரியவா. அப்படி கேளு.
ஒரு முறை படைப்பு கடவுள் செய்யக்கூடிய, யார் படைப்பு கடவுள் செய்கிறா சொல்லுங்க பெரியவா? பிரம்மான்னு பேரு. அவன்தான் இந்த மண்ணுலகத்துல எல்லாரையும் படைக்கிறான். யாருடைய ஃப்ரெண்டு? சிவபெருமானுடைய ஃப்ரெண்டு. கைலையங்கிரியை நோக்கி பிரம்மா வந்தார். வாசல்ல முருகன் உக்காந்துருந்தார். முருகன் இருக்கிறத பார்த்துட்டு பார்க்காத மாதிரி உள்ள போனதா தம்பி வீரபாகு முருகன்கிட்ட சொன்னார். அதுக்கு முருகன் சொன்னார், அவர் என்ன வேகமா போறாரோ, யார் அவசரமா பார்க்க போறாரோ, தேவர்களோ முனிவர்களோ, ஈசனுக்கே ஃப்ரெண்டு, நமக்கு ஏன் வம்புன்னாராம். அதுக்கு சொன்னாராம், அண்ணா உங்களை பார்க்காம போயிருந்தா தப்பு இல்லை, பார்த்துட்டு பார்க்காம போறார் அப்படின்னாராம். அதுக்கு முருகன் விளையாட்டா சொன்னாராம், செத்த இரு, வரும்போது பார்த்துக்கலாம். எப்படி சொன்னாலாம் பெரியவா? சித்த இரு, வரும்போது பார்த்துக்கலாம். இது பெரியவா சொல்லலை, முருகன் சொன்ன கதையை பெரியவா குழந்தைக்கு அப்படி உபதேசம் சொல்றார். முருகன் சிவபெருமானுடைய பல மணி நேரம் பேசிட்டு வெளியில வந்திருக்கார். இப்பயும் முருகனை அப்படி ஓரக்கண்ணால பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போனார். இப்ப முருகன் சொன்னாராம், கைத்தட்டி கூப்பிடுறாவனை அப்படின்னாராம். கூப்பிட்டாராம். What is your name? உடனே முருகன் இங்கிலீஷ் பேசினாரான்னு கேட்கக்கூடாது, இது நானா சேர்த்துண்டது. What is your name அப்படின்னாராம். My name is Brahma. ஓ, என்ன பண்றேல் என்ன பண்றேல் அப்படின்னா, நான் இந்த உலகத்தையே படைக்கிறேன், உலகத்தையே படைக்கிறேன். முருகன் சிரிச்சுட்டே கேட்டாராம், உன்னை படைக்கணும்னா படிக்கணுமே, உன்னை படைக்கணும்னா படிக்கணுமே, என்ன படிச்சிருக்க இல்லைனா? வேதத்தை கற்றுணர்ந்தவன், வேதத்தை கற்றுணர்ந்தவன். அப்படியா? எங்க ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்கு என்ன விளக்கம் சொல்லுங்கன்னாராம். ஆ, அதாவது அப்படின்னாராம் பிரம்மா. அடுத்த கொஸ்டினுக்கு தாவாதீங்க, நான் கேட்ட முதல் கொஸ்டினுக்கு சொல்லுங்க. ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்கு என்ன விளக்கம்? அதாவதுங்க அது வந்துங்க இது வந்துங்க, எப்படி பொம்மநாட்டி ஆத்தை பூட்டிட்டு சாவியை இடுப்புல வச்சுன்னு தேடுவாளோ, குழந்தைய காத்தால ஸ்கூலுக்கு கிளப்பும்போது சீப்பை தலையிலேயே வச்சுட்டு வீட்டையே ரெண்டு பண்ணுவாரோ, அது மாதிரி ஓம்ங்கிற பிரணவ பொருளுக்கு விளக்கம் முருகன் தான், நீந்தான்னு சொல்லியிருக்கலாம். சொல்ல தெரியாம ஆணவன் கண்ணை மறைச்சு அதாவது இதாவதுன்னார். முருகப்பெருமான் தலை கையை இப்படி தேய்ச்சி, பெரியவா சொல்றா, கையை இப்படி தேய்ச்சி நறுக்குன்னு ஒரு கொட்டு கொட்டி குழந்தைக்கு புரிகிற மாதிரி உள்ள தூக்கி உள்ள போட்டு கதவு பூட்டி சாவியை பையில போட்டுன்ட்டாராம். ஏன் பிரம்மாவை சிறை பிடிச்சி வச்சுட்டார்? ஏன்? படிக்காத ஒருத்தன் யூனிவர்சிட்டிக்கு வைஸ் சான்சலரா இருக்கலாமா? பிரம்மாங்கிறவன் யாரு? படைப்பு தொழில் பண்றவன். அப்ப வேதத்தை முழுமையா கற்றுணர்ந்தவன் எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும்ல. தெரியாதவனுக்கு என்ன பிரம்மா படைத்த தொழில்னு பேருன்னு உள்ள பிடிச்சி போடுனார். எத்தனையோ பேர் பெயில் எடுக்க வந்தாலா ஒருத்தரையும் விடமாட்டேன்னாரா. கடைசியில சிவபெருமான் வந்தாராம். அப்பா முருகா அவனை விட்டுருன்னாராம். உன்னைய பார்க்கறதுக்கு முன்னாடி பேசாம இருக்கலாம், பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் என்னை பார்க்காதபடி போனான். நின்னை வணங்கினும் தன்னகந்தை தவிர்க்கிழன் ஆதலால் அவனை அருஞ்சிரள் வைத்தேன். அப்பா நீ உலகத்துக்கே பரம்பொருளா இருக்கலாம். ஒருத்தன் ஆண்டவனை வழிபடுறத நோக்கமே ஆணவம் குறையணும். உன்னைய பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி போனா உன்னைய மட்டும் இல்லை, வழிபாட்டையே அவன் கொச்சைப்படுத்திட்டான். அதனால்தான் பிரணவ பொருளுக்கு விளக்கம் கேட்டேன், தெரியலன்னு கொட்டினேன், பேசாம இருந்தாரா. இப்ப சிவபெருமான் முருகன்கிட்ட கேட்டாராம், உனக்கு தெரியுமான்னு கேட்டாராம். ஐ பெரியவா சொன்னாரா, ஐ அப்படியே என்கிட்ட கேட்டுன்னு போலான்னு பாக்குறியா, நான் சொல்றதுக்கு தயார், நீ கேட்கறதுக்கு தயாரான்னாராம். சிவன் சரின்னாராம். ஆ அசுக்கு, ஆ அசுக்கு, நான் எப்படி சொல்ல முடியும், நீ இப்போ student, I am a teacher, கை கட்டி வாய்ப்பத்தி உக்காருன்னாராம். இப்போ முருகன் சொல்ல சொல்ல இரு செவிகள் குளிர சிவபெருமான் கேட்டாராம். அதனால தான் அப்பனுக்கே பாடம் சொன்ன சுப்பன்னு பேரு. இப்போ சொன்னாராம், ஒரு குரு கிட்ட அப்பாவா இருந்தாலும் ஸ்டூடெண்ட் ஆயிட்டா எவ்வளவு கனிவோட இருக்கணுமோ அதுபோல நீ உன் ஆத்துவாதியார்ட்ட கனிவோட பணிவோட சந்தியாவந்தனை கற்றுக்கோ, நிறைய மந்திரங்களை தெரிஞ்சுக்கோ, நிஷ்டைகளை அனுசரிச்சு போ, தர்மங்களை கடைப்பிடி, நன்னா இருப்ப, சேமமா இருப்பேன்னாராம். அங்கே கூடியிருந்தவாள்லாம் சொன்னாராம், கோடி ரூபா கொடுத்தா கூட இந்த உபதேசம் கிடைக்காது, உங்க புள்ள கொடுத்து வச்சவான்னாராம். புள்ள மட்டுமா, நம்மளும் கேட்ட கொடுத்து வச்சவா. மீண்டும் நாளை கதை தொடரும். நன்றி.